ஊத்துக்கோட்டை அருகே வேலகாபுரத்தில் சுடுகாடு இல்லாததால் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக இறந்தவர்களின் சடலங்களை சொந்த நிலங்களில் புதைத்தும் எரியூட்டியும் வருவதால் பொது மயானம் ஏற்படுத்தி தர வேண்டும் என திரைப்பட இயக்குனர் கோபி நயினார் தலைமையில் கிராம மக்கள் திருவள்ளூர் ஆட்சியரிடம் மனு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த வேலகாபுரம் கிராமத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் மூன்று தலைமுறைகளாக வசித்து வருவதாகவும், இறந்தவர்களின் சடலங்களை மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஆரணி ஆற்றிற்கு எடுத்து சென்று தகனம் செய்து வந்ததாகவும், காலப்போக்கில் அந்த வழியில் வீடுகள் கட்டியதால் இறந்தவர்களின் சடலங்களை எடுத்து செல்ல வழி இல்லாததால் தங்களுக்கு சொந்தமான நிலங்களில் கடந்த இருபது ஆண்டுகளாக புதைத்தும் எரித்தும் வருவதாகவும், நிலம் இல்லாதவர்கள் உறவினர் நிலங்களில் புதைத்தும் எரித்தும் வருவதாகவும், மேலகாபுரம் கிராமத்திற்கு பொதுமயானம் அமைத்து தரக்கோரி வட்டாட்சியர், கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு பலமுறை மனு அளித்தும் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி திரைப்பட இயக்குனர் கோபி நயினார் தலைமையில் வேலகாபுரம் கிராம மக்கள் திருவள்ளூர் ஆட்சியர் பிரதாப்பை சந்தித்து பொது மயானம் அமைத்து தரக்கோரி மனு அளித்தனர்.
வணக்கம். பூண்டி ஒன்றியத்தில் இருக்கிற வேலகாபுரம் என்ற கிராமம் கிட்டத்தட்ட அந்த மக்களுக்கு வந்து தலித் அல்லாதவர்கள் அவங்க எல்லாருமே ஒரு முப்பது வருடங்கள் காலமாக வந்து த அவங்க அந்த மக்களுக்கான ஒரு சுடுகாடு இல்லாமல், ரொம்ப ஒரு பொது சுடுகாடு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அந்த குடும்பங்களில் ஏற்படுகின்ற இறப்புகள் வந்து சொந்த நிலங்கள்லேயே வந்து அவங்க புதைக்கிறாங்க அப்படின்றதுக்காக இன்றைக்கி மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவரும் உடனடியாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சுடுகாடை அமைத்து தருவதாக உறுதியளித்திருக்கிறார்.
ஊத்துக்கோட்டை வட்டம் பூண்டி ஒன்றியம் வேலகாபுரம் கிராமத்துலேருந்து வந்து பேசுகிறேங்க சார். நான் லதா. எங்கள் ஊரில் வந்து முப்பது வருஷமாக சுடுகாடுன்றதே கிடையாது, சுடுகாடு கிடையாது. அதனால் நாங்கள் வந்து அவங்கவுங்க லேண்டில் தான் அவங்கவுங்க பணத்தை எடுத்துன்னு போய் முப்பது வருஷமாக எரிச்சின்னு இருக்கிறோம். அதனால் நாங்கள் எங்களுக்கு ஒரு இடமா எங்களுக்கு சுடுகாடு வேணும், செத்தா புதைக்கிறதுக்கு எங்களுக்கு இடம் வேணும்னு நிறைய எல்லா இடத்துலையும் போய் போராட்டம் பண்ணிட்டோம், எல்லா இடத்துலையும் கேட்டுட்டோம். இப்போ வேறு இடத்துல யாரோ ஒருத்தர் வந்து சமாதி கட்டி வச்சுங்கிறாரு, ரமேஷ்ன்றவர் வந்து முன்னாள் ரமேஷ். அவங்க வீட்டில் விவோவாக இருந்தாங்க, அவங்க வீட்டில் தலைவராக இருந்தாங்க. அவருக்கு அவங்க வீட்டில் இது கட்டிக்கினாங்க சமாதி. அந்த இடத்துல போகவே முடியாத இடம் அது, ஒரு குட்டையில் இருக்குது. நாங்கள் போனனாலும் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. எல்லாம் பட்டாதாரர் லேண்டுங்க, போக வழி இல்லாத அந்த இடத்துல ஒரு சமாதி கட்டிட்டு அந்த இடத்துக்கு போங்கன்னு சொல்கிறாரு. அந்த இடத்துக்கு எங்களால் போக முடியாது. இப்போ வந்து நாங்கள் தானமாக கொடுக்குறோம் அந்த இடத்துல, அதில் போங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் அதில் போக முடியாது. எங்களுக்கு வேறு இடத்துல எங்களுக்கு லேண்டு வேணும், எங்களுக்கு செத்தா புதைக்கிறதுக்கு சுடுகாடு வேணும் கண்டிப்பாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.